லிசானன் தாக்கிரா, நன்றி செலுத்துகிற நாவு இல்லையா? நாவால அல்லாஹ் புகழ்றது, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் புகழ்றது. அல்லாஹ்வை புகழ்வது என்பது அது பேசலாம் மணிக்கணக்கில். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு முதல்ல சொன்னது யாரு? அல்லாஹ் தான். அல்லாஹ்வை முதலில் புகழ்ந்தது அவனே தன்னை புகழ்ந்து கொண்டான். அவன் தன்னை முதல்ல புகழ்ந்துக்கிட்டான். அதனால தான் குர்ஆனுடைய ஆரம்பமே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வானத்தையும் பூமியும் அல்லாஹ் படைச்ச போது அவனே தன்னை புகழ்ந்தான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியை படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவனுக்கு புகழ் விருப்பமானது. முதல்ல அவனை தன்னைத்தானே அவன் புகழ்ந்துகிட்டான். அப்ப அல்லாஹ்வை புகழ்றது என்பது அல்ஹம்துங்கிற இந்த வார்த்தை ரொம்ப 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 அல்லாஹ்வுக்கு புகழ் பிடித்தமானது. நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், வரஃபஅனாஹு மக்கானன் அலியா, அவரை மேலான இடத்திற்கு உயர்த்தினோம் என்று. அதுக்கு பல கருத்து இருக்குது. அல்லாஹ் ஏன் அவரை பத்தி அப்படி சொல்றான்? நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தையல்காரராக இருந்தாங்க. ஒவ்வொரு முறை நூலை விடும்போதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்ததும் சொல்கிற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். சொர்க்கத்தில் போனதும் முஸ்லிம்கள் சொல்ற முதல் வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். எங்களை கவலையிலிருந்து பாதுகாத்தானே அந்த ரப்புக்கே எல்லா புகழும். சொர்க்கத்தில் முதல்ல அதுதான், கடைசியும் அதுதான். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சொர்க்கத்தில் திக்ர் தாங்க, வேற எந்த வணக்கமும் இல்லை. சுப்ஹானக்கல்லாஹும்ம அப்படின்னு சொல்லுவாங்க சொர்க்கத்தில். அது எதுக்கு தெரியுமா? ஒரு பறவை பறக்குமா ஒரு சொர்க்கவாசிக்கு மேலே. இந்த பறவை அந்த சொர்க்கவாசி ஆசைப்பட்டாருன்னா சுப்ஹானக்கல்லாஹும்ம அப்படின்னா போதும், அந்த பறவை பொறிச்சு உங்க முன்னால் வந்து இருக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம மந்திர சொல்லுது, சொன்னா போதும் பறவை முன்னால் இருக்கும். இந்த சொர்க்கவாசிக்கு வேலைக்கு ஆள் தேவை இல்லையா? இங்கே நாம் காலிங் பெல் அடிக்கணும், ஏதாவது சத்தம் கொடுக்கணும். அங்கே சுபஹானக்கல்லாஹும்மன்னு சொல்லிட்டா போதும், 10,000 ஊழியர்கள் முன்னால் வந்து நிற்பாங்க. 10,000 தங்கத்தட்டோடு வந்து நிற்பாங்க. ஒவ்வொரு தட்டில் ஒவ்வொரு சாப்பாடு இருக்கும். எதுலேருந்தும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரே சொல்லுதான் சுபஹானக்கல்லாஹும்ம. நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனத்தில் சொல்கிறான். என்ன எல்லாத்துக்குமே இது அவாஹும் ஃபீஹா, அங்கே எதுக்கெடுத்தாலும் சுபஹானக்கல்லாஹும்ம. இதை நீங்கள் சொல்லிட்டு ஆசைப்பட்டது எல்லாம் வந்துடும். சுபஹானக்கல்லாஹும்ம அப்படின்னா உங்களுக்கு பிரியமான மங்கையர் வந்து நிற்பாங்க, பிரியமான உணவு வந்து இருக்கும், எல்லாமே சுபஹானக்கல்லாஹும்ம. அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தைகள் இவைகள் எல்லாம். எனவே நன்றி செலுத்துகிற நாவு எல்லா நிலைகளிலும் நன்றி செலுத்தினால் அல்லாஹ்வை புகழ்ந்தோன்னு சொன்னால் எந்த கவலையும் இருக்காது. திக்கரை கொண்டு மனதுக்கு அமைதி கிடைக்குதுன்னு அல்லாஹ் சும்மா சொல்லலை. ஒரு மஜ்லிஸில் திக்ரு செஞ்சால் மலக்குமார்கள் அந்த மஜ்லிஸ் முடிந்து போகும்போது சொல்லுவாங்க, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உங்களுடைய தீமைகள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டுடுச்சு. தீமையை போற அல்லாஹ் நன்மையாக மாத்திட்டான்னு சொல்லி, இதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும் இல்லையா? அவர்கள் என்னதான் சொன்னாலும் சரி, அவங்க இறை திருப்தியை பெறணும், தெய்வத்தை என்னங்க திருப்தியை பெறணுங்கிறதுக்காக தன்னைத்தானே கொடுமைப்படுத்துறான் இல்லையா? தன்னைத்தானே செருப்பு போடாம இரவு பகலா குளிரில் வெயில்ல மழையில நடக்கிறான். இவ்வளவும் நடந்து என்ன ஆக போகுது? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க காலத்துல ஒரு சர்ச்சை கடந்து போனாங்க. அந்த சர்ச்சில் ஒரு பாதிரியாரை பார்க்குறாங்க. வணங்கி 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 சோர்ந்து வதங்கி போயிருக்கிறார். ஹஜ்ரத் உமர் அவர்கள் அழுதாங்க. இப்போ கேட்டாங்க, மக்கள் எல்லாம் ஏன் அழுகிறீங்கன்னு சொல்லி. சொன்னாரு, இவர் எதுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு வணங்குறாரோ அது அவருக்கு பிரயோஜனம் தராது. இவர்களை பற்றி தான் அல்லாஹ் சொல்றான், ஆமிலத்துன் நாசிபா, ஆமிலத்துன் நாசிபத்துன் ஹல் அதாக ஹதீசுல் ஆசியால வருது இல்லையா? சரியான மார்க்கம் கிடைக்கல, தப்பான வழியில வணங்குறான், தவறான மதத்துல இருந்து வணங்குறான்னு சொன்னா அமல் செஞ்சு பிரயோஜனம் இல்லை. ஆமிலத்துன் அமல் செய்து நாசிபா களைச்சு போயிரும் உலகத்துல, நரகத்துல தஸ்லா நாரன் ஹாமியா சுட்டரிக்கும் நரகத்துக்கு தான் போவான். துஸ்கா மின் ஐனின் ஆனியா கொதிக்கும் நெருப்பு என்னங்க கொதிக்கும் கொதிநீர் தான் கொடுக்கப்படும். துஸ்கா மின் ஐனின் ஆனியான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றாங்க.